நீங்க யார் தெரியுமா?
யார்?
எப்படிப்பட்ட நடுவர் தெரியுமா?
சொல்.
அழகுல நீங்க ஒரு கனரா பேங்க்.
ஆ?
இருங்க இருங்க, அடுத்தடுத்து வரும், எல்லாத்தையும் உடைக்க கூடாது போட்டு.
சரி.
அழகுல நீங்க ஒரு கனரா பேங்க், அறிவுல நீங்க ஒரு இந்தியன் பேங்க், புன்னகைப்பதில் நீங்கள் ஒரு மெர்கண்டைல் பேங்க், பார்வையில நீங்க ஒரு பாரத் ஸ்டேட் பேங்க், எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு பேமெண்டை அள்ளி கொடுப்பதில் நீங்கள் ஒரு ரிசர்வ் பேங்க்.
ஆ. ஆ. ஐயோ ஐயோ.
நல்ல கை தட்டுங்க, நல்ல கை தட்டுங்க. யாருமே சொல்லாத பாயிண்ட்டுக்கு அதெல்லாம். குணா படத்துடைய டைரக்டர் சந்தான பாரதி.
ஆ.
குணமான கேரக்டர்னா அவங்க தாங்க எங்க அக்கா அண்ணன் பாரதி.
ஐயோ, பசுமர தாணி குணா வரைக்கும் போயிட்டாப்லையா?
இதுக்கு கை இதுக்கு
அரும்.
நான் கேக்குறேன், ஸ்னேகான்னு ஒரு நடிகை இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பட்டம் கொடுத்திருக்காங்க?
ஆமா, புன்னகை அரசி.
ஏன் அவங்களுக்கு அந்த பட்டம் கிடைச்சிச்சு?
ஏன்பா?
ஏன்னா நீங்க சினிமால கதாநாயகியா நடிக்க போல, அதனால கிடைச்சிச்சு. ஐஸ்வர்யா ராய்க்கு உலக அழகி பட்டம் ஏன் கிடைத்தது?
ஏன்?
ஏன்னா அந்த போட்டியில நீங்க கலந்துக்கல, அதனால அவங்களுக்கு கிடைச்சிச்சு சார்.